Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நம்ம சென்னை வடபழனி ஆண்டவர் திருக்கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து சென்னைக்கு மேற்கே அமைந்திருக்கும் வடபழனியில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற முருகர் கோவில் இது. ஸோ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத் இருபதில் புதுப்பிக்கப்பட்டு ராஜகோபுரம் கட்டப்பட்டது. ஸோ இது இதோட தர தல வரலாறை வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோவில் வீடியோ நீங்கள் பார்த்துட்டே வாங்க, நானும் தல வரலாறை பற்றி சொல்லிகிட்டே வரேன். வாங்க போகலாம். இந்த கோவிலோட தல வரலாறு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு எளிய ஓலை கூரை கொட்டகையுடன் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது. ஸோ அப்போ வந்து மக்கள் ஆதரவோடு இது ஒரு புகழ்பெற்ற கோவிலாக கருதப்பட்டது. சுமார் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் திருமணங்கள் இந்த கோவிலில் நடைபெறதாக சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவில் தலபுராணம் பார்த்தீங்கன்னா முருப முருக பக்தரான அண்ணாசாமி நாயக்கர் என்பவர் முதலில் கொட்டகையை அவர் சொந்த வழிபாட்டிற்காக அமை அமைத்தார். ஸோ இங்கு வந்து தென்பழனி முருகனின் வண்ணப்படத்தை, அதாவது ஒரு தென்பழனி முருகர் கோவிலோட வண்ணப்படத்தை ஒரு ப படத்தை வச்சு தான் வந்து இங்கே வந்து வழிபட்டார். ஸோ ஒரு சமயம் வந்து தீவிர வயிற்று வலியால் அவதிப்பட்டவர் அவர் அப்பப்போ வந்து திருத்தணி, திருப்போரூர் சென்று வந்து முருகனை வந்து வழிபட்டு வந்தார். ஸோ தென்பழனி யாத்திரையின் போது ஒரு சாது வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தங்கியிருக்கும் கொட்டகையிலே பழனி முருகனின் உருவப்படத்தை வைத்து வழிபட் வழிபட்டால் வழிபட்டு அதுக்கு வந்து நாக்கை வந்து முருகனுக்கு காணிக்கையாக செலுத்துமாறும் அவர் கூறினார். ஸோ அது வந்து பாவாடம் என்று வந்து அழைக்கப்படுது. ஸோ அந்த நாக்கை வந்து கா முருகனுக்கு காணிக்கையாக செலுத்து. ஸோ அப்போ அந்த அந்த மாதிரி செலுத்தும் போது அவர் வந்து அவரோட வயிற்று வலி வந்து நீங்கி நாளடைவில் வந்து குணமாயிடுச்சு. ஸோ அப்புறம் வந்து முருகனின் அருள், அந்த பாவாடம் செஞ்சதுனால முருகனின் அருள் பெற்று அவர் சொல்றது எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிச்சு. ஸோ மக்கள் வந்து அவர் சொல்றத அருள்வாக்காக கருதி அவரிடம் வந்து நோய் தீர்வதற்கு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை வேண்டி என பல வந்து அவரிடம் வந்து கேட்டு வந்து பக்திகளை வந்து போனாங்க. ஸோ அப்போ அவரோட பேர் நாளடை நாளடைவில் அவரோட பேர் என்னமா மாறிடுச்சுன்னா அண்ணா சுவாமி தம்பிரான். அது நாளடைவில் வந்து அவர் வந்து அண்ணா சுவாமி தம்பிரான் என்று அழைக்கப்பட்டார். ஸோ அவருக்கு பின் பார்த்தீங்கன்னா அவரது சீ பிரதான சீடரான ரத்னசாமி செட்டியார் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளா எட்நூத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு தென்பழனியில் உள்ள போல முருகன் சிலையை அவர் அன்னமாச்சாரியார் இருக்கிற வரைக்கும் படத்தை வச்சு தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தாங்க. அவரது சீடன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழனியில இருக்க தென் பழனியில இருக்கிற முருகன் சிலையை போலவே ஒரு சிலையை வந்து அவர் செஞ்சு இங்கே பிரதிஷ்டை பண்ணினார். ஸோ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த ரத்னா சுவாமி செட்டியார் கனவில வந்து அண்ணா சுவாமி ச தம்பிரான் வந்து தோன்றி நீங்களும் வந்து பாவாடம் தரித்து கொள்ளுமாறு பணிந்தார். ஸோ அதனால இவரும் வந்து அந்த நாக்கை வந்து இறைவனுக்கு சமர்ப்பிச்சார். ஸோ அதுலேருந்து இவருக்கும் வந்து தெய்வ சக்தி வந்து அந்த கு குறி சொல்லும் குறி சொல்லலாம் ஆரம்பிச்சார் இந்த இந்த ரத்னசுவாமி தம்பிரான். ஸோ இதுக்கு பின்னாட பார்த்தீங்கன்னா கர்ப்ப கிரகத்தில் உட்பிரகாரம், கருகல் மண்டபம் போன்றவை எல்லாமே வந்து இந்த ரத்னசுவாமி தம்பிரான் சீடன் தான் அமைச்சாங்க. ஸோ இந்த ரத்னசாமி சீடனான பாக்கியலிங்க தம்பிரான் செங்குந்தர் காலகட்டத்தில் கட்டப்பட்டவை தான் இந்த த கோவில். ஸோ இந்த மூன்று சித்தர்களும் பார்த்தீங்கன்னா இது இவங்களோட சமாதி பார்த்தீங்கன்னா நெற்குன்றம் போகும் வழியில வந்து இங்கே அமைஞ்சிருக்குது. இங்கே இந்த கோயிலில் வந்து பல தெய்வங்களுக்கு வந்து தனி சந்நிதிகள் காணப்படுகிறது. வரசக்தி விநாயகர், சொக்கநாதர், சிவன், மீனாட்சி அம்மன், காளி, பைரவர் மற்றும் வள்ளி தேவசேனா சமேத சண்முக சந்நிதிகள் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இக்கோ இந்த கோவிலில் வந்து உட்ப உட்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா மூலவர் பழனி முருகன் வந்து நின்ற கோலத்தில் காட்சி தராரு. ஸோ இங்கே முருகன் காலில் வந்து பாத ரட்சைகளுடன் காட்சி தராரு. நவகிரகங்களில் ஒன்றான செவ்வாய்க்கென்றே ஒரு தனி சந்நிதி இங்கே இருக்குது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், மகாலட்சுமி சந்நிதிகளும் இங்கே வந்து இருக்குது. அப்புறம் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா திருமணங்கள், மத சொற்பொழிவு பயன்படுத்தும் ஒரு விசாலமான மண்டபமும் இங்கே இருக்குது. ஸோ இது சென்னையில் உள்ள மக்கள் வந்து அடிக்கடி வரும் முருகன் ஆலயங்கள் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோவிலின் முன்புற ராஜயோகரம் ராஜகோபுரத்தில் கந்த புராண காட்சிகள் வண்ணமயமாக விளக்கப்படும். ஸோ அந்த கந்த புராணத்தில் என்னென்ன காட்சிகள் இருக்கோ அது எல்லாமே வந்து இந்த ராஜகோபுரத்தில் வந்து சிறப்பாக இருக்குது. ஸோ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் மற்றும் விழா காலங்களில் வந்து தெப்போற்சவம் நடைபெறுகிறது. ஸோ இந்த கோவிலில் வந்து தல விருட்சமும் பார்த்தீங்கன்னா அத்தி மரம். இந்த கோவிலோட தல விருட்சம் வந்து அத்தி ம மரம் வந்து இருக்குது. இந்த கோவில் சிறப்பு நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா தங்கரதம், வைகாசி விசாகம் போன்றவற்றை வந்து சிறப்பாக வந்து கொண்டாடப்படுகிறாங்க. ஸோ தென்பழனி கோவில் செய்ய வேண்டிய காணிக்கைகளை பார்த்தீங்கன்னா இங்கே கூட இங்கே செலுத்தலாம். சில பேர் வந்து தென் கோ தென்பழனி கோவிலுக்கு வேண்டியிருப்பாங்க. ஸோ அப்படி இல்லாதவங்கள வந்து ஸோ இங்கே வந்து அந்த வந்து காணிக்கை செலுத்திடலாம். ஸோ இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலை அஞ்சு முப்பது மணிக்கே இங்கே வந்து இந்த வடபழனி முருகன் கோவில் திறந்துடுவாங்க. ஸோ அஞ்சு முப்பது ஏழு மணிக்கு வந்து உச்சிக்கால பூஜை வந்து தொடர்ந்து பன்னிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை இதெல்லாம் வந்து சிறப்பாக இங்கே வந்து நடைபெறுது. ஸோ நீங்கள் சென்னையில் நீங்கள் இந்த கோவிலை நீங்கள் வந்து இன்னும் பார்க்கலன்னா ஸோ ஒரு வாட்டியாச்சும் இந்த வடபழனி முருகன் கோயிலில் போய் பார்த்து அந்த முருகப்பெருமானோட அருளை பெறுங்க.